இங்கே எதுவுமே ஈஸி இல்ல. ஒவ்வொரு விஷயத்தை அடையறதுக்கும் நாம ஒரு நீண்ட பயணம் போக வேண்டியிருக்கு. அந்த பயணத்துல நாம நம்மோட கஷ்ட நஷ்டங்களை பார்க்காம பயணிக்க வேண்டியிருக்கு. நம்ம அன்பை வெளிப்படுத்த, நம்ம அக்கறையை வெளிப்படுத்த, நம்ம முயற்சியை வெளிப்படுத்த, நம்ம உழைப்பை வெளிப்படுத்த, நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்த, நம்மளை சார்ந்தவங்களுக்கு நாம இருக்கோம்னு சொல்ல, சந்தோஷத்தை துக்கத்தை பகிர்ந்துக்க நாம பயணம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு பயணத்திலையும் நம்மள பாதுகாப்பா கூட்டிட்டு போகும் இந்த ஆட்டோக்காரங்களும் நம்மோட பயணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா ஒரு சின்ன மாறுதல், அவங்களுக்குன்னு இலக்குகள் தனியா இருக்கிறதில்ல. நாம சரியான இலக்குகளுக்கு போறது மட்டும்தான் அவங்களோட இலக்கா இருக்கு. நமக்காக நம்மோட பயணிக்கும் இவங்களுக்கு இந்த மே தினத்துல நாங்க Rapido Auto எங்க நன்றிய காணிக்கையாக்குகிறோம். Rapido ஆட்டோவோட சேர்ந்து நீங்களும் உங்க நன்றிய ஒரு சின்ன சிரிப்போட பரிசா கொடுங்க. அவங்களுக்கு இதை விட சிறப்பான அங்கீகாரம் வேற என்னவா இருக்க முடியும்? இந்தியா முழுவதும் ஒரு மில்லியன் ஆட்டோ ஓட்டுநர்களின் கனவுகளை Rapido மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறது.